நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Cars இப்போ நான் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாப் வீடியோ தாங்க. நம்மகிட்ட புது வரவெல்லாம் வந்திருக்கு. அதுவும் வந்து தனித்தனியாக சிங்கிள் சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து மாடலு, ப்ரைஸு, ஆப்ஷன் இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். சிங்கிள் சிங்கிள் வீடியோ கூட போட்டு இருக்கேன். நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, வேலூர் டு Chennai ஹைவேங்க. மெயின் ஹைவேலேயே இருக்குது நம்ம ஷாப்பு. வாங்க விசிட் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட்டான வண்டியெல்லாம் இருக்குது. நல்லா பெஸ்ட்டான ஆஃபரில் போட்டு தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் தாங்க. நம்ம Bismillah Secondhand Cars first time பார்க்குறவங்க வந்தீங்கன்னா ஷேர் பண்ணு, லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும், தெளிவாக புரியும். எல்லாமே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ரெடி கேஷாக வாங்க. நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாயிலேருந்து காட்டுற பாருங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து நம்மகிட்ட நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. டாட்டா நானோங்க. டாட்டா நானோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்னல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கான சிங்கிள் வீடியோ வந்து ஓடின் ரன்னில் இருக்குது, பாருங்கள். இந்த டாட்டா நானோ பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல், சிஎக்ஸ்னு சொல்லுவாங்க. பேசிக் மாடலு, ஏசி மட்டும் வருங்க வண்டியில். ஏசி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் இன்டர்னல் எல்லாம் வந்து சிங்கிள் வீடியோ போட்டு இருக்கேன் பாருங்கள், அதுவும் பாருங்கள். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அறுபதாயிரரூபா அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்டிருந்தாரு. வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரரூபாய்க்கு எடுத்து தரேங்க. நேரில் வாங்க, நாற்பத்தி ஒன்பதாயிரரூபாய்க்கு எடுத்து தரேன். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. இப்போ இருக்கிற வெயிலுக்கு ஏசி எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டிங்க. நேரில் வாங்க. அதே மாதிரி வண்டி கற்றுக்கிறவங்களுக்கும் வந்து நல்லா இருக்குங்க வண்டி. இது பேசிக் மாடல் தான், சாதா ஸ்டேரிங் வரும். டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு நல்லா சூப்பரான வண்டி. இதெல்லாம் சின்ன வண்டி, சந்தில் எல்லாமே வந்து ஒரு குறுகு குறுகிய இடத்துலலாம் போகிற வண்டி இது. நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்னல் ஆகட்டும் தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், ஏசி சென்ட்ரல் லாக் வந்துடுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸை வந்து வேறு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறேங்க.
வெரி ஃபைனலாக ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடுங்க, சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குது, நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இதுவும் வந்து சிங்கிள் வீடியோ ரன் ஆகின்னு இது பாருங்கள், அதுவும் பாருங்கள். எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா கூட இருக்குங்க. மூணு வண்டி இருக்குது டாடா இண்டிகா, அதுவும் பார்க்கலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும் வண்டி தெளிவாக இருக்குது. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க வண்டி. இன்ஜின் குவாலிட்டி எல்லாம் நல்லா தான் இருக்குது. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் கேட்குறாரு கஸ்டமரு. இந்த வண்டிக்கு வேணும்னா ஒரு சின்ன நெகசூரில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரலாம். ரெடி கேஷாக வாங்க, நேரில் வாங்க. வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. ரெடி கேஷாக வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு சின்ன நெகசூரில் நல்லா பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை வந்து சிங்கிள் வீடியோ ரன் ஆகின்னு இருக்கு பாருங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட ப்ரைஸே வந்து வேறங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்லாம் கேட்டிருந்தாரு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயும் இல்லைங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் இல்லை, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயும் இல்லைங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்து தரேங்க. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, ஏசி வந்துடுங்க. ஏசி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும் வண்டி தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்ட ப்ரைஸோட லோ பட்ஜெட்டில் எடுத்து தரேன். வண்டி தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு டாடா இண்டிகா கூட இருக்குங்க. இந்த டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடுங்க. ஏசி எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி அவுட்லுக்கும் இன்டர்லும் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க. இதுவும் வந்து நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம வட்ட நிற்கிற எல்லா வண்டியுமே வந்து கஸ்டமர் வண்டிங்க தாங்க. பார்க்கிங் செல்லில் தான் பண்ணின்னு இருக்கேன். வெறும் வந்து எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச நெகசபிளில் நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ரெடி கேஷாக வாங்க. எங்கள் கிட்ட லோன் ஆப்ஷன் இல்லை, ரெடி கேஷாக வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓம்னி வந்திருக்குங்க. இது வந்து புது ஒரு இது நியூ அப்டேட்டில் இருக்குது. இன்னும் இதோட டீட்டெயில் வரல. இதோட டீட்டெயில் வந்த உடனே உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்க. ஒயிட் கலரில் ஓம்னி ஒன்று இருக்குது. நிறைய பேர் வந்து ஓம்னி கேட்டுன்னு இருக்கீங்க. இந்த வண்டிக்கு டீட்டெயில் வரட்டும், நான் உங்களுக்கு சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓம்னி கூட இருக்குங்க. இந்த வண்டிக்கும் வந்து டீட்டெயில் வரல. உங்களுக்கு டீட்டெயில் வந்த உடனே நான் சிங்கிள் சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்க. டாடா இண்டிகோ வந்து இருக்குங்க. டாடா இண்டிகோ வந்து இருக்கு. இதுவும் வந்து வண்டி டீட்டெயில் வரல. இதுவும் வந்த உடனே நான் உங்களுக்கு சிங்கிள் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. டாடா இண்டிகோ இருக்குது, ஓம்னி ரெண்டு இருக்குங்க. நம்மகிட்ட டாடா கம்பெனியாக வந்து மொத்தம் ஒரு எட்டு வண்டி இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டி தான் இருக்குது. எல்லாமே வந்து ஆயில் போக தள்ளாத வண்டிங்க தான். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணாவது ஓனர் கண்டிஷன்லேயே வந்து ரெண்டு வண்டி இருக்குது. இந்த ஏழாயிரம் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்ல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா ஏசி கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏசி நீங்கள் எடுத்துன்னு போனால் ஏசி பார்த்துக்கணும். வண்டி வந்து இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. நேரில் வாங்க, இதுவும் வந்து நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த விஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. நேரில் வாங்க, நல்லா ஒரு நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டிலையும் வந்து ஏசி கம்ப்ளைண்ட் இருக்குங்க. இந்த வண்டி எடுத்துன்னு போனால் ஏசி நீங்களா பார்த்துக்கணும். வண்டி தெளிவாக இருக்குது. இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்கிறேன். என்கிட்ட வந்து இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறது, இல்லாதது இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் இல்லைங்க. இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்கிறேன். என்ன அதில் ஒர்க்கிங் இல்லையோ அது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. இந்த டாடா விஸ்டா பார்த்தீங்கன்னா இதுக்கான டீட்டெயில் இன்னும் வரலங்க. இதுவும் வந்து டீட்டெயில் வந்துட்டோம், நான் வந்து உங்களுக்கு சிங்கிள் வீடியோ போடுறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. ஹோண்டாய் சாண்ட்ரோ. ஹோண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸு, பொல்யூஷன் எல்லாமே கரண்டில் இருக்கிற வண்டி. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C, central lock, remote lock கூட இருக்குங்க. சாவிலேயே வந்து ரிமோட் லாக் கூட இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும், இன்டர்ல் ஆகட்டும், வண்டி தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட ப்ரைஸே வேறங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்லாம் கேட்டிருந்தாரு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கூட இல்லைங்க.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கூட இல்லைங்க, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில எடுத்து கொடுக்குறேன். வாங்க, நேரில் வாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்துன்னு போயிட்டு வேலையே பார்க்க வேணாம், அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஏசி எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. வாங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் தேடுற வண்டி இந்த வண்டி. பெட்ரோல் வேரண்ட்டு சூப்பராக இருக்கும். நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன் வண்டி இது. போன ஷாப் வீடியோவில் போட்டது வண்டிங்க பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மொத்தம் ஒரு பத்து வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நம்மகிட்ட நியூ அப்டேட் எல்லாம் வந்திருக்கு. ஒரு இன்னொரு ஒரு நாலு வண்டி நியூ அப்டேட் வந்திருக்கு. அதுவும் வந்து சிங்கிள் சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்க. இன்னும் டீட்டெயில் வரல, வண்டிங்கள் வண்டிங்க நைட்டு தான் வந்தது, டீட்டெயில் வரல. டீட்டெயில் வந்த உடனே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு வேலூர் டு Chennai ஹைவேங்க, மெயின் ஹைவேலேயே இருக்குது. நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்க, நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன் பாருங்கள். நீங்கள் இந்த ஷாப் வீடியோவும் பாருங்கள், சிங்கிள் வீடியோவும் பாருங்கள். இதுக்கு முன்ன போட்ட ஷாப் வீடியோலையும் வந்து ரேட்டெல்லாம் பாருங்கள். ப்ரைஸு கம்மியாக தான் போட்டிருக்கேன். கஸ்டமர்கிட்ட பேசி தெளிவாக ப்ரைஸு கம்மி பண்ணி போட்டிருக்கேன். நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன்.